வணக்க மக்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அதிக பேர் கேட்டிருந்த ஸ்நாக்ஸ் பேஸ்டு மேனுஃபேக்சரிங் மிஷின் அது எதனால் தேவை, அதோட ப்ரைஸ் ரேஞ்ச் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுலேயும் இன்னைக்கு top 5 snacks based manufacturing machines தான் பார்க்க போகிறோம். நாங்கள் இதில் சொல்கிற ப்ரைஸ் ரேஞ்சு கொஞ்சம் மாறுபடலாம். ஸோ அதை நீங்கள் வாங்குற இடத்துலேருந்து கம்மி பண்ணி வாங்கிக்கிறது அது உங்களோட திறமை. இந்தியாவில் ஸ்நாக்ஸ் மார்க்கெட் 2023 42 கோடியாக இருந்திருக்கு. இது வரக்கூடிய காலங்களில் இன்னும் அதிகமாக தான் ஆகும். அதுவும் அடுத்த 8 வருஷத்தில் 200% ஏறும்னு சொல்கிறாங்க. அதில் இப்போ சொல்கிற பிஸ்னஸ் தான் அதிக டிமாண்டாக இருக்கக்கூடிய பிஸ்னஸும் கூட. இந்த பிஸ்னஸை மிஷின் வச்சு பண்ணீங்கன்னா உங்களால் கொஞ்சம் ஈஸியாக பண்ணி சக்ஸஸ் ஆக முடியும். இன்னைக்கு உள்ள காலத்தில் யாராலையுமே ஸ்நாக்ஸ் சாப்பிடாம இருக்க முடியாது. அதனால உணவு சம்மந்தப்பட்ட தொழிலை நம்ம கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா மாதத்துக்கு லட்ச ரூபாயிலேருந்து கோடி ரூபாய் வரைக்கும் நம்மளால ஈஸியாக சம்பாதிக்க முடியும். அது உங்களுக்கும் நல்லாவே தெரியும். என்னது மாதத்துக்கு கோடியாக சம்பாதிக்க முடியுமா, ரீல் விடுறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரிட்டானியா, லேஸ், பிங்கோ அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும் ஒரு நாளைக்கு எவ்வளோ சேல்ஸ் ஆகும் அப்படின்னு. ஸோ அதனால ஸ்நாக்ஸ் பிஸ்னஸோட க்ரோத் ஏறிட்டே இருக்குமே தவிர இறங்கவே இறங்காது. நிறைய பேருக்கு பிஸ்னஸ் பண்ணுறது பிரச்சனை இல்லைங்க. இங்கே ஆள் பற்றாக்குறை தான் பெரிய பிரச்சனையே. தமிழ்நாட்டில் நீங்கள் ஃபுட் பேஸ்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்கள்ட்ட கேட்டாலே இதை தான் 100க்கு 90 பேர் சொல்லுவாங்க. லாபம் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, ஆனால் ஆள் பிரச்சனை அப்படின்னு புலம்பி தள்ளுவாங்க. ஸோ அதனால அந்த பிரச்சனையை போக்குறதுக்கு தான் மெஷின்ஸ் அவசியமாக ஃபுட் பேஸ்டு பிஸ்னஸ்க்கு தேவைப்படுது. மிஷின் யூஸ் பண்ணுறதுனால 5 ஆள் பார்க்குற வேலையை சுலபமாக பண்ணிடும், நேரமும் மிச்சமாகும், நம்மளுக்கு லாபமாகவும் இருக்கும். இங்கே நாங்கள் அதில் எந்த மிஷின் வாங்கி அதிக லாபம் பண்ணலாம், அதோட விலை எவ்வளோ வரைக்கும் இருக்கும், அப்புறம் இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு இந்த வீடியோவில் கிளியராக சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கண்டென்ட் வந்து உங்களுக்கு டெய்லியும் அப்டேட் ஆகும். இப்போ top 5 best snacks based manufacturing machine வச்சு எந்த பிஸ்னஸ் பண்ணால் நல்லா லாபம் கிடைக்கும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய மிஷின் பேஸ்டு பிஸ்னஸ் பற்றி போடுவோம். அதுவும் நீங்கள் கொடுக்குற ரெஸ்பான்ஸ்லையும் வீடியோ ஷேர்ல இருந்தாங்க இருக்குது. சரி வாங்க இப்போ மிஷின்ஸை பற்றி பார்ப்போம். First one panipuri machine. என்ன பானிபூரி மிஷினா, அது எங்களுக்கே தெரியுமே அப்படின்னு கேட்குறீங்களா? எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஏன் அதை பெஸ்ட்டுன்னு சொல்கிறேன்னா இந்த இமேஜை பாருங்க. போன வருஷம் கூகுள் பானிபூரியை டூடல் போட்டு செலிப்ரேட் பண்ணியிருக்கு. அதே நேரம் போன வருஷம் இந்த பிஸ்னஸ் 6000 கோடி இந்தியாவில் வர்த்தகமாகிருக்கு. அந்த அளவுக்கு பானிபூரி பிஸ்னஸ் ரொம்ப பீக்ல இருக்கு அண்ட் டிமாண்டும் அதிகமாக இருக்குன்னு 100% சொல்ல முடியும். தமிழ்நாட்டு மக்களுக்கு யாருக்கு தான் பானிபூரி பிடிக்காது சொல்லுங்க? ஸோ மொத்த இந்தியா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த பானிபூரியை செஞ்சு எக்ஸ்போர்ட் பண்ணலாம் தானே. அதுக்கப்புறம் உங்க முடிவு. அதே நேரம் இந்த பிஸ்னஸ் பண்ணால் ஒரு நாளைக்கு 5000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். அதுக்கு நீங்களே பானிபூரி மிஷின் வாங்கி அதை ஈஸியாக செஞ்சு விற்கலாம். இந்த மிஷினோட பிரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாயிலேருந்து 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்ம கோயம்புத்தூர்லேயே கிடைக்கும். அடுத்தது சமோசா மிஷின். இந்த வீடியோ பார்க்குற ரொம்ப பேருக்கு சமோசா பிடிக்கும் தானே. அதே நேரம் சமோசா வித்து கோடி ரூபாய்க்கு சம்பாரிச்சு அதுக்கு இன்கம் டேக்ஸ் கட்டின நியூஸ் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஸோ அதுக்கு மேலே நான் என்ன சொல்றது, இந்த பிஸ்னஸ் ஓடுமா ஓடாதா அப்படின்னு. இந்த சமோசா மிஷின் வாங்கி ஒரு நாளைக்கு நீங்கள் குறைஞ்சது 4 மணி நேரத்துக்கு 2000 சமோசா செஞ்சு கொடுத்து பக்கத்தில் இருக்கிற டீ கடை, ஹோட்டல் இல்லை நீங்களே அதை விற்றீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். சிஸ்டர், 2000 சமோசாவை மிஷின் வச்சு ஈஸியாக செய்யலாம், அதை எப்படி விற்கிறது அப்படின்னு சொல்றீங்களா? அதான நினைக்கிறீங்க.
நீங்கள் 2000 சமோசாவை 100 100 அப்படின்னு ஒரு 20 கடைக்கு உங்களால் கொடுக்க முடியும் தானே. ஒரு டீ கடை ஹோட்டல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 100 சமோசா கூடவா ஓடாமல் இருக்க போது சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு சின்ன கிராமத்திலேயே வயல் வேலை செய்கிறவங்களை வச்சு கணக்கு போட்டாலே ஒரு நாளைக்கு 100 ரொம்ப கம்மி தான். அப்படின்னா கொஞ்சம் நிறைய கடை இருந்தால் அதை விட கம்மி தானே. ஸோ இந்த சமோசா மேக்கிங் மிஷினோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 40,000லேருந்து 1.5 லட்சம் வரைக்கும் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த வெப்சைட்டில் அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் இருக்குது, பார்த்து என்கொயரி பண்ணிக்கோங்க. அடுத்தது முறுக்கு மிஷின். நமக்கே தெரியும் எல்லாருக்கும் முறுக்குனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. ஆனால் பிரச்சனையே இந்த முறுக்கு புளியறதுல தான் இருக்குது. அதுக்கு தான் மிஷின் வச்சு பண்ணால் சுலபமாகவும் புளிய முடியும், அதே நேரம் சைஸ் அண்ட் திக்னஸும் செட் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி முறுக்கோட ப்ரைஸும் செட் பண்ணி விற்க முடியும். இந்தியாவில் இதோட மார்க்கெட் ரொம்பவே அதிகம் தான். ஸோ லாபமும் நம்மளுக்கு நல்லாவே கிடைக்கும். முறுக்கோட டேஸ்ட்டு நம்ம பண்ணுற மிக்சிங்கில் தான் இருக்குது. முறுக்கு டேஸ்ட்டாக இருந்தால் தான் மக்கள் நம்மளை தேடி வருவாங்க. இதை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, இது உங்களுக்கே நல்லாவே தெரியும். அடுத்தது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மிஷின். இன்னைக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வேணுமா இல்லை உருளைக்கிழங்கு சிப்ஸ் வேணுமா அப்படின்னு கேட்டால் எல்லா குழந்தைங்குமே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பிரபலமாகிட்டு இதை சின்ன சின்னதாக கட் பண்ணுறது தான் இங்கே பிரச்சனையே. அதுக்கு உங்களுக்கு மிஷின் இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிடலாம். ஸோ இதோட மிஷினோட ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அது நம்மளுக்கு அதிக லாபமும் கிடைக்கும். எல்லா சினிமா தேட்டர்லையும் சரி சூப்பர் மார்க்கெட்லையும் சரி இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இல்லாமல் இருக்காது. இந்த மிஷினோட விலை இந்த வெப்சைட்ல கிடைக்கும். இது கிலோக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஃபைனலி நம்ம டோஸ்டர் ரஸ்க் மிஷின் தான் பார்க்க போகிறோம். ரஸ்க் சாப்பிடாதவங்களா இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சின்ன கடையிலேருந்து ஹாஸ்பிட்டலில் கூட ரஸ்க் இருக்கு. சின்ன 20 ரூபாய் பாக்கெட்லேருந்து 1 கிலோ வரைக்கும் ஒரு வீட்டில் ரஸ்க் வாங்குவாங்க. ரஸ்க்குக்கு டிமாண்டு ரொம்பவே அதிகங்க. ஆனால் அது பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு தான் இந்த மிஷின் பயன்படுத்தி பண்ணால் நல்ல லாபம் பார்க்க முடியும். இந்த ரஸ்க் மிஷினோட விலை 3 லட்சத்துலேருந்து 7 லட்ச ரூபாய் வரைக்கும் கிடைக்குது. கடைசியாக இந்த மிஷின்லாம் வாங்க போறீங்க அப்படின்னா நிறைய கம்பெனிஸ்க்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. அதில் யார் உங்களுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க, நீங்கள் கேட்குற டவுட்ஸுக்குலாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறாங்களா, யாருக்கிட்ட ப்ரைஸும் ரெஸ்பான்சிபிளாக இருக்கோ அவங்க கிட்ட வாங்கிக்கோங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பே இதுதான். மிஷின் வாங்க ஸ்ட்ரைட்டாகவே கம்பெனிக்கு போயிடுறாங்க. அப்போ உங்களை பிரைன் வாஷ் பண்ணி உங்கள் தலையில் அந்த மிஷினை கட்டிடுறாங்க. ஃபர்ஸ்ட்டு உங்கள் கம்பெனிக்கு ப்ராப்பர் ரிப்ளை அண்ட் ரெஸ்பான்ஸ் பண்ணுறவங்க அவங்க கம்பெனிக்கு நீங்கள் அதுக்கப்புறம் போகிறது தப்பே இல்லை. நீங்கள் தான் அவங்களுக்கு தேவை. இதுக்கே ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா நாளைக்கு மிஷினில் ப்ராப்ளம்னா எப்படி? அதே மாதிரி உங்களுக்கும் உங்கள் கஸ்டமர் தேவை, அதையும் மனசில் வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அடுத்த வீடியோவில் ஃபுட் பேஸ்டில் டாப் மார்க்கெட்டில் இருக்கிற பிஸ்னஸ் பற்றி போடுறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டென்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. பாய்.